இன்னைக்கு கருட பஞ்சமின்னு தெரியும். ஆனால் இப்போ தான் நான் குளிச்சுட்டு வந்துட்டு, ஏன்னா கார்த்தால வந்து ஜபமெல்லாம் முடிஞ்சிருது ஆக்சுவலாக. நான் பூஜையெல்லாம் பண்ணலை. குழந்தை எழுந்திருந்து அதை பண்ணிட்டான், அவரும் பண்ணிட்டு கிளம்பிட்டார். அதுக்கப்புறமா ரிலாக்ஸாக இப்போ தான் போய் குளிச்சுட்டு வந்துட்டு சுவாமியை தொழுதுட்டு சாப்பிட்றதுக்கு உட்காந்தேன். உட்காரும்போது எப்போவுமே இந்த டிவியை போட்டு பார்க்கணும் அப்படின்னு தோணும். ஆனால் அதுக்கு முன்னாடி ரெண்டு செகண்ட் முன்னாடி நான் ஒன்று நினச்சேன், கருட பஞ்சமி அன்னைக்கு கருடனோட தரிசனம் கிடச்சதுன்னா எவ்வளோ நன்னா இருக்கும். ஆனால் இந்த டைமில் எங்கே போய் தேடுறது பாபா அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், புதுசாக இப்போ வந்திருக்கு ஆக்சுவலாக ஹாட் ஸ்டாரில் kingdom of the planet of apes அப்படிங்கிற ஒரு குரங்கினுடைய ஒரு கதை. அது வந்து தன்னோட ஜென்ரேஷன்ஸ், அதாவது பல ஜென்ரேஷன்ஸ்க்கு முன்னாடி நடந்த கதையாக சித்தரிக்கப்பட்டிருக்கு அந்த படம். அதை பார்த்தோன்னே ஆக்சுவலாக அது சில்ட்ரன் ஃபிலிம் தான். ஆனால் அதை பார்க்கலாமே, மற்ற ஏதாவது ஒன்று பார்க்கறதுக்கு அதை பார்க்கலாமேன்னு தோணித்து அதை ஓப்பன் பண்ணினேன். அப்போ தான் இந்த சீனை நான் பார்த்தேன். ஆக்சுவலாக கருடன் கிட்டத்தட்ட முப்பது செகண்டாக பறக்கிறது அதில். அது ஆக்சுவலாக மங்கீஸோட ஸ்டோரி, அதில் நேச்சர் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த கருடன் பறக்கிறத எடுத்து போட்டிருந்தா. அப்போ எனக்கு ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே எனக்கு தோணவே இல்லை. அதுக்கப்புறம் எந்திரிந்து நின்றுட்டேன் சாப்பிடும்போது. உடனே கையலம்பிட்டு வந்துட்டு உங்ககிட்ட இதை ஷேர் பண்ணணுங்கிறதுக்காக தான் இதை நான் எடுத்து போட்டு காமிக்கிறேன். எத்தனையோ ஜோனரில் எத்தனையோ விதமான படங்கள் இருக்குது. எனக்கு ஏன் இந்த டைமில் அந்த படத்தை பார்க்கணுன்னு தோணித்து, ஏன் அது ஒரு இன்ட்யூஷன் வந்தது, இதெல்லாம் சத்தியமாக எனக்கு தெரியாது. ஏன்னா நான் வந்து உட்காரும்போது நினச்ச விஷயம் அது அப்படியே அங்கே ரிஃப்ளெக்ட் ஆகும்போது அது எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. பார்க்கும்போது உங்களுக்கெல்லாம் இது ஒரு கோ இன்சிடென்ட் மாதிரி தானே தெரியும் அப்படின்னு. ஆனால் எந்திரது நின்று கையெடுத்து கும்பிடும்போது என்னமோ அவரையே நான் பார்த்துட்ட மாதிரியும், இன்றைக்கி எனக்கு அவர் எனக்கு ப்ளஸ் பண்ணின மாதிரியும் ஒரு தோணுதல் வந்தது. மேபி இதை நான் உங்களுக்கு கொடுக்கும்போது உங்களுக்கும் அந்த மாதிரி ஒரு எண்ணம் தோணலாம். அது தோணினா ரொம்ப சந்தோஷம் எனக்கு. எல்லாருக்கும் ப்ளஸ் கிடைக்கணும் அப்படிங்கிறது தானே ஆசை இல்லையா?